பிஜேபியின் மூத்த தலைவர் இலா கணேசன் பிப்ரவரி 16ஆம் தேதி 1945ஆம் ஆண்டு பிறந்த இவர் இன்று மரணமடைந்தார். இந்திய அரசியல்வாதியும் நாகாலாந்து மாநிலத்தின் தற்போதைய ஆளுநரும் ஆவார். இந்தியாவில் தஞ்சாவூரைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டின் மூத்த தலைவர். கட்சியின் தேசிய குழுவில் முன்னாள் உறுப்பினரும் ஆவார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில செயலாளராக நியமிக்கப்படுவதற்கு முன் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் பிரச்சாரகராகவும் இருந்தவர். பின்பு கட்சியின் தேசிய செயலாளராகவும் கட்சியின் தேசிய துணைத் தலைவராகவும் பணியாற்றியவர். பின்னர் கட்சியின் தமிழ்நாட்டு மாநில தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் இலா கணேசன். கடந்த 10 நாட்களாகவே உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இலா கணேசன் இன்று இயற்கை எய்தினார்.